ஐயா, இந்த பையன் எனக்கு ஏற்கனவே நல்லா தெரியுங்க ஐயா. காலேஜ்லயே ரொம்ப நம்பர் 1 ஸ்டூடெண்ட் ஐயா. நேத்தி கூட உயர் நீதிமன்ற நீதிபதி அவருக்கு சிறந்த மனிதநேயர் விருது கொடுத்திருக்காருங்க ஐயா. பெண்களை கடத்துற கும்பலை பிடிச்ச திருவன்னு உறுதிமொழி எடுத்திருக்காருங்க ஐயா. அவர் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப உதவியா இருப்பாருங்க ஐயா.
அப்படியாப்பட்ட நல்ல பிள்ளையா?
ஆமாங்க ஐயா.
சரி, வர சொல்லுங்க. மாப்பிள்ள, ஒரு வழியா உன் ஆளை காப்பாத்தி கூட்டு வந்துட்ட. அப்புறம் என்ன, கல்யாணம் தானே?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா.
மாப்பிள்ள, அவ உன்னை காதலிக்கிறான்னு எனக்கு நல்லா தெரியும். வாடா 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 வாடா.
சார், நல்ல ஸ்ட்ராங் சார்.
காப்பி நல்லா ஸ்ட்ராங்கா போட்டியா? ரைட், ஓகே. அடுத்து டிஃபன் சொல்கிறேன், ரெடியா இரு.
டீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் டிஃபனா?
மாப்பிள்ள, ஒரு 2 பொங்கல் சாப்பிட்டுக்கிட்டுமா?
எவ்வளோ வேணாலும் சாப்பிட்றா.
என்ன சொல்கிற?
ஆமாண்ணா, நான் சந்தோஷமா இருக்கேன்.
ஹாய் ஹரி.
ஆ வணக்கம், வாங்க சார், உக்காருங்க.
ம்.
அப்புறம் எப்படி சார் இருக்கீங்க? வேலை எப்படி போயிட்டுருக்கு?
ஹரி, ஐயா கூட்டிட்டு வர சொன்னார்.
ஆ ஐயா என்ன கூப்பிட்டு வர சொன்னாரா? ஏண்டா நீ ஏதாவது தப்பு பண்ணியா?
மாப்பிள்ள, நான் என்ன மாப்பிள்ள தப்பு பண்ண போறேன்? ஒரு பிரியாணி எக்ஸ்ட்ரா தின்ன, இது தப்பா?
நானும் எதுவும் தப்பு பண்ணலையே, எதுக்கு கூட்டின்னு வர சொன்னாரு?
ஊருக்கே நல்லது செய்கிறவன் நீ போய் தப்பு பண்ணுவியா? உன்னால ஐயாவுக்கு ஏதோ வேலையாக வேண்டியது இருக்கு.
ஓ அப்படியா?
வந்து பார், வா போகலாம்.
என்னால் ஐயாவுக்கு காரியம் ஆகணுமா?
ம்
ஒன்றும் புரியலையே.
மாப்பிள்ள, அரசாங்கமே உன்னை கூப்பிடுது, எங்கேயோ போயிட்டு வா.
வாடா என்னன்னு போய் பார்ப்போம். சரி வாங்க சார் போகலாம்.
ம் வா போகலாம்.
ஆ வாங்க சார். சரி நீ வா.
எனக்கு பயமா இருக்கு, நான் வெளியே நின்னுக்கிறேன்.
ஏய் அப்போ வாடா உள்ள.
நீ போ மாப்பிள்ள, நான் வரல, எனக்கு பயமா இருக்கு.
அரிய பார்க்கணும்னு சொன்னீங்களே ஐயா, அவரை கூட்டிட்டு வர ஏட்டு ஏகம்பரம் போயிருக்காருங்க ஐயா.
அப்படியா?
ஏட்டையா வாங்க.
சார், ஹரி வந்திருக்காரு.
வர சொல்லுங்க.
வாங்க சார்.
சார் வணக்கம் சார், வர சொன்னீங்களாமே?
வாப்பா ஹரி, உன்னை பற்றி நம்ம ஆளு நிறைய சொல்லியிருக்காங்க. அதாவது ஹரி, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பல கல்லூரிகளில் நிறைய பெண்களை வந்து ஃபேஸ்புக் மூலமாக ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க.
ம்
அந்த கும்பலை நீ தான் கண்டுபிடிக்கணும்.
சார் நான் எப்படி சார்?
உன்னால் முடியும் ஹரி, கண்டிப்பாக உன்னால் முடியும், நம்புகிறோம்.
சார் என்னை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. ஃபேஸ்புக்கில் லவ் பண்ணுறோம் பொண்ணுங்களை ஏமாத்துற இவங்க எல்லாரையும் கண்டுபிடிச்சி உங்கள் கால் முன்னாடி வந்து நிறுத்துறேன் sir. Thank you sir.
Very good, very good.
ஒரு பக்கம் மதுமிதா இவளை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு திரியிறா, அவளுக்காக வெளிநாடு போய் சண்டையை போட்டு கூட்டிட்டு வந்திருக்கிறான்.
ஆ ஆமாம் ஆமாம்,
இன்னொரு பக்கம் hema இவனைத்தான் காதலிப்பேன்னு சொல்லிட்டு சுத்தி திரிறா. இதுல யாரைத்தான் லவ் பண்றான்? மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கு தலைவரே.
ஒன்றும் பிச்சுக்க வேண்டாம், அவனே கேட்டுருவோம்.
அப்படிங்கிற வா போலாம்.
வா.
வாங்க போலாம். பாத்தியா, புடிச்சிட்டுமா புடிச்சிட்டுமா? எப்படி யாருகிட்ட?
ஏ ஹரி, நீ மதுமிதாவையும் லவ் பண்ணல, ஹேமாவையும் லவ் பண்ணல, அப்ப யாரை தான் லவ் பண்ற? ஏன் இப்படி டபுள் கேம் விளையாடிட்டு இருக்க?
சொல்கிறேன், கூல் டவுன் கூல் டவுன்.
ஆ ஆ
இப்போ உங்களுக்கு என்ன, நான் moumitha லவ் பண்ணுறேன்னா ஹேமாவை லவ் பண்ணுறான்னு தெரியணும்.
ஆ
அதுல ஒரு பெரிய கதையா இருக்கு.
எல்லாரும் மேல பாருங்க.
அதாவது படிச்சு முடிச்சு டைரக்ஷன் பண்ணணும், நடிக்கணும், இதுதான் நம்மளுடைய குறிக்கோள். அதை விட்டுட்டு காதல், கல்யாணம், குழந்தை இந்த மாதிரி நம்ம லைஃப் போயிடுச்சுன்னா நம்ம கடைசி வரைக்கும் நினச்சதை சாதிக்கவும் முடியாது. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து காலேஜ் முடித்த வரைக்கும் அதுக்கான அர்த்தமும் இல்லை. நாம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கல்லூரி நண்பர்களுக்கும் நாம் ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம படித்து முடித்து ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகி பெரிய ஆள் ஆகிட்டு அதுக்கப்புறம்தான் நாம் காதலை பற்றியோ கல்யாணத்தை பற்றியோ யோசிக்கணும். moumitha வையும் லவ் பண்ணல.
அப்ப நீ என்னையாவது லவ் பண்ணலாம்ல?
இப்போதைக்கு நம்ம எல்லாம் ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருப்போம்.
ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அடுத்த ஜென்மத்துல நான் தான் உனக்கு மனைவியா வருவேன்.
We are friends.
அவங்க ஏரியால தான் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன் சார். எப்படியோ பிடிச்சிருவோம், போலீஸ் அனுப்புங்க சார். ஓகே சார்.
தம்பி.
என்னம்மா?
என் புள்ள வாய் பேச முடியாதவ, அப்பா இல்லாத பொண்ணு. அந்த குண்டு கல்யாணியும் கிட்னாப் குமார் ஆளுங்களும் என் பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்கப்பா. எப்படியாவது நீ தான்ப்பா என் பொண்ணை காப்பாத்தணும். கையெடுத்து கும்பிடுறேன்ப்பா.
அழாதம்மா, அழாதீங்க, ஒன்னும் ஆகாது, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நான் இதோ இப்ப போறேன், எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு காப்பாத்தி கூட்டு வரேன். நீங்க பயப்படாம வீட்டுக்கு போங்க, நான் பாத்துக்கிறேன்.
போயிட்டு.